Hi, welcome to Emathu Paarvai. So இன்றைக்கி நானும் எங்கள் அப்பாவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம்.
மாமேதை, உலகமே உற்று கவனித்த கவனிக்கும் ஒரு மிக பெரும் மாமனிதர் Karl Marx கல்லறைக்கு நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம்.
ஸோ இந்த இடத்துக்கு பேர் வந்து ஹைகேட். அண்ட் எங்களுக்கு பின்னாடி இருக்கிறது வந்து ஒரு சுடுகாடு. ஆக்சுவலாக இங்கே தான் கார்ல் மார்க்ஸை வந்து கிரிமேட் பண்ணாங்க.
Karl Marx கல் கல்லறை இறுதி.
ஆமாம். ஸோ சிமெட்ரிக்குள்ளே வந்தாச்சு. டிக்கெட்டோட காஸ்ட் வந்து ஒருத்தருக்கு ஏழு பவுண்டு.
ம்
ஸோ சிமெட்ரியுடைய ஸ்டார்டிங்லேயே வந்து அவங்க பின்னாடி தெரியுது அந்த மாதிரி ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்குறாங்க. இப்போ நம்ம வந்து Karl Marx Cemetery அப்படின்னு சொன்னோம்னா ஒருத்தருக்கு ஏழு பவுண்ட் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ ரெண்டு பேர் வந்திருக்கோம், பதினாலு பவுண்டு. நீங்கள் முன்னாடியே கூட நீங்கள் இதை வந்து ஆன்லைனில் புக்கிங் பண்ணி நம்ம டிக்கெட் வாங்கிக்கலாம். அண்ட் முக்கியமான விஷயம் வந்து இங்கே கார் பார்க்கிங் ஜோன்ஸ் எதுவுமே கிடையாது. ஸோ நீங்கள் கார் பார்க்க ரோட்டில் தான் பார்க் பண்ணணும். அண்ட் சப்ஜெக்ட் அவைலபிலிட்டி. இது வந்து கிட்டத்தட்ட சென்ட்ரல் லண்டன் பக்கத்தில் தான் இருக்குது. ஹேரோலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ட்ராவல் இது வந்து. ஸோ கார்ல் மார்க்ஸை பார்க்க போகிறோம். தோழர் கார்ல் மார்க்ஸை நான் வந்து இன்றைக்கி கார்ல் மார்க்ஸை பார்க்க வரோன்றதுக்காகவே தேடி பிடிச்சி சர்ப் செட்டை போட்டு வந்திருக்கேன்.
Karl Marx.
Karl Marx ஏன் லண்டனுக்கு வந்தார், ஏன் கார்ல் மார்க்ஸுடைய கிரிமேஷன் ஏன் லண்டனில் நடந்துச்சு அப்படின்னா, Karl Marx வந்து அவருடைய அவர் பிறந்தது வந்து ப்ரொஷியா அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ரொஷியான்றது இன்னைக்கு தேதிக்கு ஜெர்மனி. ஸோ அப்போ வந்து அந்த ப்ரொஷியாவை வந்து ரூல் பண்ணிட்டு இருந்தது வந்து ஒரு டெமோக்ராட்டிக்கலி எலெக்டட் கவர்மெண்ட்லாம் கிடையாது. எயிட்டீன் ஹண்ட்ரட்ஸில் நிறைய நாடுகள் மாதிரி இந்த நாட்டையும் வந்து மன்னராட்சி தான் போய்கிட்டு இருந்தது. Karl Marx வந்து படித்து முடிச்சு அவர் வேலைக்கு போகிற காலகட்டத்திலேருந்தே அவர் வந்து குழந்தை தொழிலாளர்களையும் அவர் பயங்கரமாக எதிர்த்தார். அதை எதிர்த்து பல கட்டுரைகள், நாவல்கள் இந்த மாதிரி எழுத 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 அப்போ இருந்த ப்ருஷியாவில் இருந்த அந்த மன்னர்கள், அதுக்கப்புறம் பணக்காரங்க, அவங்க எல்லாத்துக்கும் இவரை பிடிக்காம போய் இவரை வந்து மிரட்டி நாட்டை விட்டு துரத்திட்டாங்க. ஸோ நாட்டை விட்டு துரத்துனதுக்கப்புறம் அவர் வந்து பிரான்ஸில் போய் உட்காந்தாரு. ஸோ பிரான்ஸில் போய் உட்காந்து அவர் என்ன பண்ணாரு, இதே பிரச்சனையை பிரான்ஸ்லயும் பண்ணாரு. அதிகார வர்க்கத்துக்கு எதிராக நிறைய குரல்கள் கொடுத்தாரு. அப்போ என்னாச்சு, பிரான்ஸ்லேருந்தும் வெளியேற்றப்பட்டு அடுத்தது மூணாவதா பெல்ஜியம்க்கு போனாரு, பிரசல்ஸ். பிரசல்ஸ்லயும் அவரை வந்து சும்மா இருக்க விடல, அங்கேயும் துரத்துனாங்க. ஸோ மனுஷன் இந்த மாதிரி ஓடி ஓடி போய் கடைசியாக தஞ்சம் புகுந்த நாடு தான் England. So eighteen forty three வந்தார் இங்கிலாந்துக்கு. ஸோ இங்கிலாண்ட்லேயும் அவருக்கு வந்து வேலை கிடைக்கல, வறுமையிலையும் ஏழ்மையிலையும் தான் அவருடைய காலம் ஃபுல்லாக போச்சு. இத்தனைக்கும் அவருடைய மனைவி ஜெனி அவங்க தான் வந்து அவருக்கான கம்ப்ளீட் சப்போர்ட்டும் அவங்க தான் வந்து கொடுத்தாங்க.
ஜெனி
ஆனால் கடைசியில் அவரால் அந்த தஸ் கேபிட்டல் முதல் வால்யூம் எழுதினார், எழுதி விற்றார்.
போ
ஆனால் அது விற்றது வந்து பெருசாலாம் போகல.
போகலை,
அதுலேயே அவருடைய பாதி காசு மொத்தமாக போயிடுச்சு.
போயிடுச்சு போயிடுச்சு. ஆமாம்
அவருடைய ஆறு குழந்தைங்களை கூட அவரால் ஃபீட் பண்ண முடியலை. ஸோ அப்படி தான் ரொம்ப கஷ்டப்பட்டார்.
ஆமாம்.
கார்ல் மார்க்ஸ்க்கு வந்து பக்கபலமாக இருந்தது வந்து அவருடைய ஃப்ரெண்டான ஏங்கல்ஸ். ஏங்கல்ஸ்ன்றவர் அப்போது யூகேல ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ மான்செஸ்டர் ஆ மான்செஸ்டரில்
இல்லை, அவர் வந்து மான்செஸ்டர் சேர்ந்தவர். அவருடைய அப்பா வந்து மான்செஸ்டரில் ஒரு நூ நூற்பாலை, ஆமாம், ஒரு நூற்பாலை ஒன்று வச்சுருந்தார்.
கார்மெண்ட் கம்பெனியா? ஆ ஓகே,
எங்கல்ஸும் இவருக்கு நிறைய உதவி பண்ணியிருக்கார்.
நிறைய உதவி பண்ணியிருக்காரு. கடைசி காலகட்டத்தில் அவர் தான் வந்து நிறைய உதவிகள் இவர் வந்து கொடுத்துருக்காரு.
நிறைய
அப்படி இருந்தாலும் இவரால் வந்து கடனை வந்து அடைக்க முடியலை, ரொம்ப கஷ்டப்பட்டார். கடைசியில் அவருடைய மனைவி வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறில் இறந்தாங்க.
இவர் இறக்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன்.
ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க இறந்தாங்க. அவங்க கேன்சரில் வந்து இறந்தாங்க. இவர் ஆயிரத்தி தொள்ள ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தெட்டாம் ஆண்டு இவர் வந்து காலமானார்.
இவர்
நோட்டீஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, யூரோப்பில் இருந்த எல்லா நாடுகளையும் இவரை வந்து துரத்துனப்போ இங்கிலாந்து வந்து இவருக்கு வந்து அடைக்கலம் கொடுத்துச்சு.
ம்
ஏன் பிரிட்டிஷ் மட்டும் இவருக்கு வந்து அடைக்கலம் கொடுத்தாங்க அப்படின்னா, பிரிட்டனும் அந்த காலத்தில் வந்து இவர் வாழ்ந்த காலத்தில் வந்து பிரிட்டன்லேயும் வந்து பார்த்தோன்னா உனக்கு மன்னர் ஆட்சி தான்.
ஆமாம்.
விக்டோரியா குவீனா அவங்க தான் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்படி இருந்தாலுமே பிரிட்டன் வந்து ஃப்ரீ ஸ்பீச் அப்போவுமே மோட்டிவேட் பண்ணாங்களாம்,
அதாவது ஜனநாயகத்தில் ரொம்ப நம்பிக்கை வச்சவர்.
நம்பிக்கை வச்சவங்க. கரெக்ட்,
உலகத்திலே முத முதல்ல டெமோக்ரஸி சிஸ்டத்தை கொண்டு வந்ததே இவங்க தான்.
கொண்டு வந்தது வந்து பிரிட்டன். ஸோ இவங்க வந்து அவரை வந்து எழுத விட்டாங்க. ஒன்லி திங் is இவர் இங்கேயும் வந்து மக்களுக்குள்ளே வந்து வயலன்ஸ் இந்த மாதிரி எதுவும் பண்ணிடக்கூடாது, அதில் மட்டும் அவங்க தெளிவாக இருந்தாங்க. பட் இவருக்கான முழு சுதந்திரத்தையும் கொடுத்தாங்க. நீங்கள் என்ன வேணால் எழுதலாம், அவங்க புக்கை பதிவிடலாம். அதையும் தாண்டி பிரிட்டனில் அவர் ரொம்ப ஏழையாக இருந்தார், சோத்துக்கே வழி இல்லாமல் தான் இருந்தார். ஸோ அப்போ இங்கே இருந்த பணக்காரர்களும் அரசியல்வாதிக, அந்த மன்னர் ஆட்சி மன்னர் பரம்பரையில் இருந்தவங்கெல்லாம் இவர் என்ன நினச்சாங்கன்னா, இந்த ஆள் என்ன பெருசாக கீச்சிட போகிறான், வசதி இல்லாமல் ஒரு வீட்டில் சின்ன வீட்டில் இருக்கான், இவன் எழுதி என்ன பெருசாக ஆகிட போகுது அப்படின்னு தப்பு கணக்கு போட்டாங்க. அதுதான் வந்து அவர் எழுதி விட்டு அவருடைய முதல் வால்யூம் வந்து சரியாக போகலனாலும் அவருடைய காலகட்டத்துக்கு அப்புறம் மூலதனம் புக்கை வந்து ஏங்கல்ஸ் வால்யூம் டூ வால்யூம் த்ரீல ஏங்கல்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ண அது அதுக்கப்புறம் என்ன நா- என்ன நடந்தது ரஷ்யாவில் அப்படின்றது ஹிஸ்ட்ரி, வரலாறு.
நம்ம நம்ம தமிழ்நாட்டில் எக்கனாமிக்ஸ் படித்தவங்க எல்லாருக்குமே அந்த மூலதனம் என்ன அப்படிங்கிறது தெரியும். அதனுடைய மகத்துவம் என்னங்கிறது அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும்.
இதுதான் கார்ல் மார்க்ஸுடைய இது. அதுக்கப்புறம் இந்த சிமெட்ரி பார்த்தோன்னா
இந்த என்ட்ரன்ஸ் இங்கே இருக்குது. இங்கே இருந்து உள்ளே வந்தோன்னா பெரிய சிமெண்ட்ரியாக தான் இருக்குது, மிக பெருசாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆயிரக்கணக்கில் சிமெண்ட்ரி இருக்குன்னு நினைக்கிறேன். சமாதி கூடவே இருக்கும், லட்சக்கணக்கில் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆயிரமா கூடவே இருக்கும். ஆ ஆமாம் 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 ஆமாம்.
இதில் அப்படியே உள்ளே வந்தால் இடது பக்கம் கிழக்கு பகுதி இல்லையா? இட ஈஸ்ட் சைடு.
ஈஸ்ட் சைடு, ஈஸ்ட் சைடுன்னு சொல்லணும். அவங்க இந்த மாதிரி வந்து மேப்பும் கொடுத்துட்றாங்க நமக்கு. நம்ம டிக்கெட் பே பண்ணால் இந்த மாதிரி ஒரு மேப்பும் கொடுத்துட்றாங்க. ஸோ அதில் வந்து அவருடைய சமாதி எங்கே இருக்குது அப்படின்றத வந்து தெளிவாக காமிச்சிடுறாங்க.
ம்
ஸோ இதுதான் மேப்பு. ஸோ இதில் வந்து கார்ல் மார்க்ஸுடைய சமாதி வந்து இங்கே இருக்குது.
இங்கே இருக்குது மார்க்ஸ்.
ஸோ இது வந்து என்ட்ரன்ஸ், என்ட்ரன்ஸ்லேருந்து லெஃப்டில் திரும்பினோன்னா மார்க்ஸுடைய சமாதி வந்து இருக்குது.
ஆமாம், இங்கே நிறைய பெரிய பெரிய ஆளுங்களுடைய சமாதிகள் நிறைய இருக்குது.
ஸோ
ஆனால் இங்கே அந்த அளவுக்கு நமக்கு முக்கியத்துவம் உள்ளவங்க வேறு யாரையும் தெரியல.
ஆமாம், நமக்கு கிளியராக தெரியல, Karl Marx மட்டும்தான்
நமக்கு தெரிஞ்சது Karl Marx. அவருடைய மனைவி சமாதியும் ஜென்னியோட சமாதியும் அதிலே தான் இருக்குது.
அதுலேயே தான் இருக்குது.
ஜென்னி சமாதி வேறு எங்கேயோ இருந்தது போல் இருக்குது. அது அதுக்கப்புறம் இவர் சமாதி வைக்கும்போது அதையும் இங்கே கொண்டு வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க சொல்கிறாங்க.
அதையே எடுத்து இங்கே வச்சுட்டாங்க. இன் அவர் அவருடைய இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் இறந்தார் இல்லையா, அவர் இறந்ததுக்கு ஃபியூனரலுக்கு எத்தனை பேர் திரும்ப வந்தாங்களா?
ம் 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 அதுதான், அதாவது மாமனிதர்களுக்கெல்லாம் இப்படித்தான் நிலைமை இருக்குது.
வெறும் பதினோரு பேர் தான் வந்திருக்காங்க. வா வாழ்கிறப்போ மதிக்கிறது இல்லை யாரும்.
பாரதியார் பாரதியார் வந்து பெரிய மிகப்பெரிய கவிஞர், நம்முடைய முண்டாசு கவிஞர் அவர். அவர் இறந்ததுக்கும் இந்த மாதிரி தான், ரொம்ப குறைந்த ஆளுங்க. அப்போ இருபது பேர் முப்பது பேர் இந்த மாதிரி வந்திருக்காங்க. அதே மாதிரி தான் கார்ல் மார்க்ஸுக்கு இருந்திருக்கு. ம்
இதை எப்படி நம்ம ஃப்ரேம் பண்ணிக்கலாம்னா, கார்ல் மார்க்ஸுடைய சித்தாந்தத்தில் நிறைய விஷயங்கள் நம்ம ஒத்து போகிறோம், நிறைய விஷயங்கள் நம்ம வேறுபடுறோம், அவ்வளோதான்.
அது அது வேறு விஷயம், அது வேறு விஷயம்.
அது அது வந்து அதுக்காக அவர் வந்து கெட்டவரோ இல்லை நல்லவரோ நம்ம ஜட்ஜ் பண்ணுறதுலாம் இல்லை. நம்ம வாழ்ந்த காலகட்டங்களில் இதே செஞ்சுரியில் ஒரு பெரிய மாமேதை வாழ்ந்திருக்காரு. அவரை யாருமே வாழ்கிறப்ப நோட்டீஸ் பண்ணவே இல்லை.
அந்த மூல அந்த
ஆனால் அவருடைய சித்தாந்தத்தை நம்ம வந்து இன்றைக்கி யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
மூலதனம்ங்கிறத வந்து யாராலுமே அது வந்து ரொம்ப சாதாரணமாக கடந்து போக முடியாது.
ஆமாம்,
அது அவ்வளோ பெரிய ஒரு பொக்கிஷன் தானே அது.
அவரை பார்க்கறதுல, அவருடைய சமாதியை பார்க்கறதுல வந்து எங்களுக்கு மகிழ்ச்சி அப்படின்றத தாண்டி பெருமையாக இருக்குது, பெருமையாக இருக்குது.
பெருமையாக இருக்குது. ஆமாம்,
நம்ம வாழ்ந்த இதே உலகத்தில் இந்த மாதிரி சிறந்த மனிதர் ஒருத்தர் வாழ்ந்திருக்காரு, அவருடைய சிமிட்ரியை நம்ம போய் பார்த்துருக்கோம் அப்படின்றது எங்களுக்கு வந்து பர்சனலாக ரொம்ப மிக பெருமையாக ஒரு விஷயமா இருக்குது.
ஆ அவ்வளோதான். அதுதான் மிக அது அதே பெருமை உங்களுக்கும் வரும் அப்படின்னு நம்புகிறோம்.
ஆமாம், ஏன்னா இது இந்த சிமிட்ரியை வந்து எத்தனை பேர் யூடியூப்பில் காமிச்சிருப்பாங்கன்றது எனக்கு தெரியல. ப்ராபப்ளி நிறைய வந்திருக்கலாம்.
இருக்கு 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 நிறைய வந்திருக்கு.
தமிழில் காமிச்சிருக்காங்களா?
தமிழ்லேயும் நிறைய வந்திருக்கு வந்திருக்கு நானே பார்த்துருக்கேன்.
இருக்கா? சரி சரி, ஓகே.
இருந்தாலும் அது எத்தனை பேர் வேணாலும் காமிக்கலாம். இன்னும் வரக்கூடிய சமுதாயத்தில், இன்னும் வரக்கூடிய ஜென்ரேஷனில் வந்து வந்து பார்த்து பார்த்து அதை காமிச்சிட்டே தான் இருப்பாங்க.
ஆமாம்,
ஏன்னா அது அவர் வந்து இன்னைக்கு நாளைக்கெல்லாம் அவர் வந்து மறக்கக்கூடிய ஒரு மனிதர் கிடையாது.
கரெக்டு. ஒரு ஃபிகரில் அதான் இப்போ தலைவர்களுடைய சிலைகளை உடைச்சாலும் அவங்க சித்தாந்தத்தை வந்து உடைக்க முடியாது அப்படின்றதுக்கு இது வந்து ஒரு பெரிய எக்ஸாம்பிள்.
ஆமாம், சித்தாந்தத்தை உடைக்க முடியாது. அவ்வளோதான்.
ஸோ அது எனக்கு என்ன ஐரணியாக இருந்ததுன்னா, கம்யூனிசத்தை வந்து தூக்கி பிடிச்ச கார்ல் மார்க்ஸினுடைய சிமிட்ரி வந்து கேபிட்டலிசத்துடைய அந்த காலத்து தலைநகரமான லண்டனில் இருக்குது.
ஆ ஆ
ஸோ அதுவே எனக்கு வந்து ஒரு பெரிய ஐரணி இல்லையா?
ஆ ஆ இல்லை, இவ் இவ்வளோ சிமெட்ரி இருக்குது. இதில் கார்ல் மார்க்ஸுக்கு மட்டும் தனி முக்கியத்துவம் கொடுத்து அவருடைய சிலையும் வச்சு அவங்க வந்து அதை கொண்ட இது பண்ணியிருக்காங்க, அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கன்னு.
ஆ ஆமாம்
அது இந்த மாதிரி ஒரு நீ சொன்ன மாதிரி ஒரு முதலாளித்துவ நாட்டில் கம்யூனிசத்தின் தந்தை அவருக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கன்னா உண்மையிலேயே அது வரவேற் மிகப்பெரிய விஷயம், மிகப்பெரிய விஷயம்.
ஆமாம், மிகப்பெரிய விஷயம் தான். அதை தாண்டி இன்னொரு பெரிய ஐரணி என்னென்னா, இந்த நான் பார்க்கிங்காக இடம் பார்த்துட்டு இருந்தப்போ இங்கே நிறைய இடத்துல பார்க்கிங் பண்ண முடியாது, எல்லாமே ப்ரைவேட் லேண்டு.
ம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இந்த சிமெட்ரியை சுற்றி எல்லாமே ப்ரைவேட் லேண்டு. ப்ரைவேட் லேண்டே இருக்கக்கூடாது, வேணாம் அப்படின்னு சொன்ன மனுஷனுடைய சிமெட்ரிக்கு பக்கத்தில் நிறைய ப்ரைவேட் லேண்ட் இருக்குது.
ஆனாலும் அவருடைய கொள்கையை இவங்க வந்து பின்பற்றலைன்னாலும் அவரை மறக்காமல் அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்களே, அது பெரிய விஷயம் இல்லை.
ஆமாம், அவங்க அது வந்து ஒரு பெரிய விஷயந்தான் இல்லை? இவங்க நினச்சிருந்தா அதை மூடி மறைச்சிருந்துருக்கலாம், அதை பெருசாக காமிக்காம இருந்திருக்கலாம்.
அது எவ்வளோ பெரிய விஷயம். நினச்சிருந்தா அது ஒன்றுமே இல்லாமல் ஆக்கியிருக்கலாமே.
ஆமாம்,
இருந்தாலும் நிறைய வெள்ளைக்காரங்களே நிறைய பேர் எந்த நாட்டை சேர்ந்தவங்கன்னு தெரியல,
எந்த நாட்டை சேர்ந்தவங்கன்றது தெரில.
ஆனால் நிறைய நிறைய பேர் வந்துட்டு வந்துட்டு போய் மலர் வளையம் வச்சுட்டு, அதாவது இந்த பாருங்கள் அந்த ஒரு ஒரு சிவப்பு அவர் காமி, அவர் அவர் ரொம்ப ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருக்காரு.
ஆனால் நிறைய பேர் வந்து ஆமாம் ஆமாம், ரொம்ப நேரமாக நின்றுட்டுருக்காரு, ரொம்ப நேரமாக அங்கேயே தான் நின்றுட்டுருக்காரு அவர்.
அவர் ஒரு தீவிரமான ஒரு கம்யூனிஸ்ட்வாதியாக இருக்கலாம் இருக்கலாம்.
தெரில அவங்க எந்த ஊர்லேருந்து இருக்காங்க அப்படின்றது எனக்கு தெரியல.
அவரால் அவரால் அந்த சமாதியை விட்டு நீங்கவே முடியல.
நீங்கவே முடியல. அவர் அவர் முத்தம் கொடுக்குறாரு, பக்கத்தில் நிற்கிறாரு.
அவங்க நிற்கிறாரு, அங்கேயே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
அப்போ எந்த அளவுக்கு கார்ல் மார்க்ஸினுடைய தாக்கம் இருக்கும்.
எந்த அளவுக்கு அவர் இருந்திருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியல.
அப்பா உண்மையிலேயே அது.
ஸோ இந்த வீடியோவை பார்க்குறவங்க எத்தனை பேருக்கு இவரை தெரியும், அது இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ம்
அண்ட் then அவரை தெரியாதவங்க அவரை போய் ரிசர்ச் பண்ணுங்கள். விக்கிபீடியாவில் நிறைய பேஜஸ் இருக்குது, அவரை பற்றி சும்மா படிங்க. அவ அவருடைய கொள்கையோடு ஒத்து போகணுன்றது அர்த்தம் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு மனிதர் வாழ்ந்திருக்காரு, நமக்கு ஒர்க்கர் ரைட்ஸ் இருக்கணும், குழந்தைங்க வந்து தொழில் குழந்தை தொழிலாளர்கள் இருக்கக்கூடாது, எஜுகேஷன்றது ஆ
ஆ மொத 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 முதல்ல குழந்தைங்களுக்கு ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன ஒரு மாமனிதர் இவர்.
ஆமாம்
இன்னைக்கு உலகத்தில் நிறைய நாடுகள், பிரிட்டன்லேயே அது நடந்துக்கிட்டு இருக்கு.
பிரிட்டன்லேயே இருக்குது. பிரிட்டன்லேயே வந்து என்னோட பையன் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் தான் போகிறான், ஃப்ரீ எஜுகேஷன் தான். இந்தியாவில் இப்போ நான் ஆக்சுவலி இந்தியாவில் இருக்கும்போது ஃப்ரீ எஜுகேஷன் கிடையாது.
இந்தியாவிலே கவர்மெண்ட் ஸ்கூலில் ஃப்ரீ எஜுகேஷன் தான்,
இந்தியாவில் இருக்குது, ஸ்கூல்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூல் ஃப்ரீ எஜுகேஷன் தான். ஆனால் அது வந்து எந்த அளவுக்கு பராமரிக்கிறாங்க அப்படின்றது
அது வேற விஷயம். ஆனால் அதை அந்த இதை முத முதல்ல உலகத்துக்கு கொண்டு வரணும்னு சொன்னவர் Karl Marx.
Karl Marx தான். ஆமாம்,
அதே மாதிரி குழந்தை தொழிலாளர்களே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் இவருடைய முதல் அஜெண்டா வச்சார்.
இருக்கக்கூடாது,
அதுவும் இன்னைக்கு எல்லா நாடுகள்லையுமே கிட்டத்தட்ட அதை பின்பற்றுறாங்க.
எல்லா நாடுகள்லையுமே இருக்குது.
மாமேதை, நிறைய விஷயங்களை சொன்னவர்.
ஓகே.
நிற்கிறோம், பூரிப்போடு நிற்கிறோம்.